Hosur அருகே கிராம பகுதிக்குள் நுழைந்த காட்டு யானைகளை விரட்ட வனத்துறையினர் எடுத்த முயற்சி தோல்வி அடைந்த நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியில் உள்ள மூன்று காட்டு யானைகள் நேற்று கோட்டட்டி, பச்சனம்பட்டி ஆகிய கிராமங்களில் நுழைந்தன. மேலும் அப்பகுதியில் சுற்றி வந்த நிலையில் தற்போது தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி தர்கா ஏரி அருகே அரசு நிலத்தில் முகாமிட்டுள்ளது. இதனையடுத்து காட்டு யானைகளை வனத்திற்குள் விரட்ட வனத்துறையினர் எடுத்த முயற்சி தோல்வியடைந்த நிலையில் அப்பகுதி மக்கள் வெளியே வர வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.